thaman Akash நடித்திருக்கும் படம் ஜென்ம நட்சத்திரம். இப்படத்தை பி மணிவர்மன் இயக்கியிருக்கிறார். சுபாஷினி தயாரித்திருக்கிறார். இப்படம் சமீபத்தில் திரைக்கு வந்து வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் நிலையில் தமன் உள்ளிட்ட படக்குழுவினர் கோயம்புத்தூர், திருச்சி உள்ளிட்ட பல்வேறு ஊர்களில் தியேட்டர் விசிட் செய்து ரசிகர்களை சந்தித்து அவர்களது வாழ்த்துக்களை பெற்று திரும்பி சென்னையில் பத்திரிகை மீடியா நிருபர்களை சந்தித்தனர். அப்போது பத்திரிகையாளர்களுக்கும் ரசிகர்களுக்கும் நன்றி தெரிவித்தனர். தமன் பேசும்போது இப்படத்துக்கு பேய்தான் கை கொடுத்திருக்கிறது என்று கூறினார். நடிகர் தமன் என்ன பேசினார் என்பதை இப்போது காணலாம்.
ஆம், நான் பல படங்கள் பண்ணியிருக்கேன். ஆனால் முதல் தடவை ஒரு thanks giving meet படம் முடிஞ்சதுக்கப்புறம் நடந்தது இந்த படம் தான். அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா அமோகம் பிக்சர்ஸ். ஸோ விஜயன் சாரும் நானும் பல வருட நண்பர்கள். ஆம், இப்போ ஒரு ப்ராஜெக்ட் பிளான் பண்ணி பண்ணணும்னு நினைக்கிறப்போ ஒரு நொடிக்கு அப்புறம் ஆ, பேய் படம் பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு சொன்னேன். ஸோ அதுதான் டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ கடைசியில் பேய் தான் கை கொடுத்துருக்கு. ஆம், இந்த படம் வந்து நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுறப்ப ஒரு நொடி ஓகே ஒரு ஸ்மால் ஸ்கேலில் பண்ணி நம்ம ஆ, ச- அந்த பட்ஜெட்டுக்கு அது வந்து ஹிட், போட்ட காசு வந்துடுச்சு. ஸோ இந்த படம் என்ன மேஜிக் பண்ணியிருக்குன்னா, அந்த மூணு நாள் நாலு நாளில் எங்களுக்கு ஒரு நொடியோட மொத்த கலெக்ஷனும் ரெண்டே நாளில் இந்த படம் கொடுத்துருக்கு. ஸோ இது வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய வெற்றி. ஏன்னா இது ராகுல் ஃபர்ஸ்டே வந்து எங்களுக்கு டெஸ்ட் எழுதுன மாதிரி இருந்தது. அஹ் இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ப்ரெஷரோ ஏதோ வந்து படம் ரிலீஸ்க்கு முன்னாடி எங்களுக்கு இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு வந்து ஆஸ் அன் ஆக்டரா எனக்கு ஓகே ஓரளவு பெரிய பட்ஜெட் ஆயிடுச்சு, எப்படி இதாகும்னு யோசிச்சுட்டு இருந்தோம். ஸோ எங்கள் டீம்கே இருந்தது. சொல்லப்போனால் டூ வீக்ஸ் த்ரீ வீக்ஸாக நாங்கள் யாருமே தூங்கலை. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் டே முடிஞ்சதுக்கப்புறம் கலெக்ஷன் ரிப்போர்ட் சொன்னதுக்கப்புறம் தான் ஓகே மக்கள்கிட்ட ரீச் ஆகுது. தென் சாட்டர்டே சண்டே, அப்புறம் நேற்று அதே மாதிரி மண்டே உங்களுக்கு தெரியும் கொஞ்சம் ட்ராப் ஆகும். அதெல்லாம் சஸ்டெயின் ஆனது ரொம்ப சந்தோஷம். ஸோ இது எல்லாத்துக்கும் மெயின் ரீசன் வந்து இந்த படத்தோடதை வந்து வெளியில தெரிய வச்சது நீங்கள் எல்லாருமே தான். அண்ட் thanks for it. என்னை போன படத்துக்கும் நல்லா சப்போர்ட் பண்ணீங்க, இந்த படத்துக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்க. அதே மாதிரி இந்த அமோகம் பிக்சர்ஸில் வந்து they did extremely good marketing. இது நான் ஒர்க் பண்ணதுல the best production ஹவுஸ்னா அமோகம் பிக்சர்ஸ். ஸோ அதுக்கு வந்து thanks for Subhashini ma'am, Vijayan sir. ஏன்னா ஒரு டீமை வந்து முழுசா நம்புறதுன்னு ஒன்று இருக்குல்ல. இந்த படம் முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய பேர் மார்க்கெட்டிங்க்கு செலவு பண்ண மாட்டாங்க, இன்னொன்று தெரியாது. இப்போ வரைக்கும் படத்தை வந்து கம்ப்ளீட்லி சப்போர்ட் பண்றது வந்து யா, இந்த படத்தை கம்ப்ளீட்டாக சப்போர்ட் பண்ணுறது வந்து இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான். ஏன்னா மார்க்கெட்டிங் படத்தில் கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட். அதுவும் ஒரு படம் எடுத்துட்டோம், ஆஹ் for- ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் மூவி இருக்கு அப்படின்னா, ஏன்னா ஆர்டிஸ்ட் வச்சு தான் பிகர் பட்ஜெட், ஸ்மாலர் பட்ஜெட், பெரிய படமா சின்ன படமான்னு தெரியும். இதுல வந்து கேரி பண்றதுக்கோ மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கோ ஒரு பெரிய டூல் கிடையாது, பிளாட்ஃபார்ம் இல்லை. இதை கம்ப்ளீட்டா அவங்க கையில் எடுத்துட்டு இந்த படத்தை போய் இப்ப இப்ப சிங்கிள் சிங் ஸ்கிரீன்ஸ்ல வந்து படம் ஓடுதுன்னு கேபிள் சொன்னாங்க. நாங்க நிஜமா எதிர்பார்க்கல. ஏன்னா ரொம்ப கஷ்டமான இடம் வந்து சிங்கிள் ஸ்கிரீன்ஸ்ல ஒரு படத்தை ஹோல்ட் பண்றது தான். ஷோஸ் கேன்சல் ஆகாம ஓடுறது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும். நான் பார்த்துருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்து வரும், இந்த அந்த ஷோஸ்லாம் கேன்சல் ஆயிடுச்சு, இந்த மாதிரி வந்துருச்சுன்னு டிப்ரெஸிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் கேட்டால் சொல்லுவாங்க, ஆஹ் இல்லைங்க ஆர்டிஸ்ட் யாரும் இல்லைங்க, அதனால தாங்க ஓடல அப்படின்னு. ஸோ இது வந்து நடந்தது ஒரு மேஜிக்காக இருக்கலாம். இன்னொன்று ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் ப்ரோ எங்கள் மேலே வச்ச ட்ரஸ்ட் கூட இருக்கலாம். ஏன்னா அவர் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒன் ஃபிஃப்டி தான் எங்களுக்கு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் என்கொயரிஸ் வருதுன்னு சொல்லி இன்க்ரீஸ் ஆச்சு. தென் சாட்டர்டே நைட்ல இருந்து தேட்டர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்தது. அந்த தேட்டர்ஸ் இன்னைக்கு வரைக்கும் சஸ்டெயின் பண்ணியிருக்கோம். இப்போ நெக்ஸ்ட் வீக்கும் வந்து ஒரு considerable amount of theatres sustain பண்ணுறோன்னா, ஸோ thanks for the ஆடியன்ஸ்க்கு. ஆடியன்ஸ்க்கு இந்த ப- ஆஹ் நிஜமான பேய் தான் காப்பாத்திருச்சோன்னு தோணுது எனக்கு. இல்லைன்னா மாமா சொன்ன மாதிரி நடந்துருச்சான்னு தெரியல. ஸோ what ever, ரொம்ப thanks. And இந்த டீம் டேரக்டராக இருக்கட்டும், K G and the complete cast and crew, எங்களோட நேர்மையான உழைப்புக்கு கிடைச்ச ஒரு பிகினிங் தான் இந்த படம்னு தோணுது. And we are very happy with அந்த தேட்ரிக்கல் ரெஸ்பான்ஸ். இப்போ சொன்ன மாதிரி மல்டிப்ளெக்ஸஸில் தான் வந்து மேஜர் ரெவென்யூ ஜென்ரேட்டிங். அங்கே போய் பார்த்தோம். வீக்கெண்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப நல்லா போச்சு. நாங்கள் எதிர்பார்க்காதது, அஹ், மணி சொன்ன மாதிரி சிங்கிள் ஸ்க்ரீன்ஸில் இப்படி ஓடுதுன்னொன்னே தென் நாங்கள் நினச்சோம், சரி நம்ம போய் பார்க்கலாம். திருப்பூர் போனோம், ச- கோயம்புத்தூர் போனோம், சேலம் போனோம். சேலம்ல வந்து அவர் சொன்ன மாதிரி ஒரு பிரகாஷ்னு ஒரு சின்ன சிங்கிள் ஸ்க்ரீன் தியேட்டர், அவ்வளோ ஒரு செவன் ஹண்ட்ரட் கெப்பாசிட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் வந்து அஹ், ஒரு கிட்டத்தட்ட ஒரு three hundred four three hundred people கிட்ட பார்த்தாங்க படத்தை. அண்ட் you know second day, ஏன்னா வேர்ட் ஆஃப் மவுத் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போய் ஒரு தேர்ட் டே ஃபோர்த் டே வருன்றப்ப வந்த ரிலீஸில் ஒரு நல்ல ஒரு ஹோல்ட் பண்ணி பண்ண முடிஞ்சதுன்னா thanks for all the support. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இந்த கண்டினியூஸ் ரன்ஸ் இருக்கும். அண்ட் படம் ரிலீஸ் ஆகி இந்த மற்ற பிஸ்னஸ் மெஜாரிட்டி ரெவன்யூஸ் உங்களுக்கு தெரியும் எப்படி வரும்னு, அது எல்லாமே வந்து அஹ், கைகூடி வந்திருக்கு. ஸோ thanks for it. இதே டீம் அடுத்த படம் சேர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கும் இதே மாதிரி சப்போர்ட் கொடுங்க. அதில் வந்து என்னோட கதை திரைக்கதையில் பண்ணுறோம். அண்ட் இப்போ ஆக்டராக வந்து நான் எ- ஒவ்வொரு படமும் லேர்னிங் தானே, புதுசு புதுசாக கற்றுருக்கோம். இந்த படம் வந்து நிறைய இன்புட்ஸ் எங்களுக்கே கொடுத்துருக்கு. ஸோ நாங்களே டிஸ்கஸ் பண்ணோம் படம் பண்ணுறப்ப, ஓகே இந்த பர்டிகுலர் இடத்த நம்ம மிஸ் பண்ணிட்டோம், ப்ராப்ளி இந்த பர்டிகுலர் ஆடியன்ஸையும் நம்ம வந்து ஆஹ், இன்கார்பரேட் பண்ணி பண்ணணும் அப்படின்றது. ஸோ அது எல்லாத்தையும் இன்னும் பெட்டர் ஃபிலிமாகவும் சரி, நான் ஆஸ் அ பெட்டர் ஆக்டராகவும் சரி, நான் அடுத்த படத்தில் கொண்டு வரேன். அண்ட் நிறைய பேருக்கு thank பண்ண வேண்டியிருக்கு, முக்கியமாக ஈரோடு மகேஷ். நம்ம சொன்ன மாதிரி நாங்கள் மு முதல் முதல்ல எங்களுக்கு வந்து ஒரு நல்ல சுபிக்ஷமாக ஆரம்பிச்சது எதுன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து மாற்றுத்திறனா திறனாளிகளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஷோ போட்டோம். நான் வேற யாருக்குமே போடல, அவங்களுக்கு தான் போட்டோம். அவங்களோட பிளெஸிங் தான் இந்த படத்துக்கு ஒரு மேஜிக் பண்ணியிருக்குன்னு எங்களுக்கு தோணுது. அதுக்கப்புறம் கண்டினியூஸாக காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, ஒரு சிங்கிள் மதர்ஸ்க்கு, அவங்க எல்லாருக்கும் போட்டோம். ஃபினாமினல் ரெஸ்பான்ஸ். அதுக்கு முக்கியமாக இதை கொண்டு போய் சேர்த்தது வந்து நம்ம டிஜிட்டல் டீம் டேப்பாக இருக்கட்டும், பிஹெச் ஆன்லைனாக இருக்கட்டும், இன்னைக்கு வரைக்கும் phenomenal support. Thanks Sheikh and team, Kishore and team. இன்னும் லைக் உறுதுணையாக அடுத்த ஒரு டூ த்ரீ வீக்ஸ். ஏன்னா இப்போ ஒரு ப்ராஜெக்ட் எடுத்துட்டோம்னா ஜஸ்ட் நம்ம வந்து நல்ல படமாக வருது, நல்ல கான்டென்ட்டாக இருக்குன்றதை மட்டும் தாண்டி இதை மக்களுக்கும் நம்ம படத்துக்கும் வந்து எவ்வளோ கனெக்டடாக கொண்டு போகிறது வந்து மார்க்கெட்டிங் தான். அண்ட் மார்க்கெட்டிங் கான்டென்ட்டும் நல்லா இருக்கிறப்ப நம்ம ஒரு பரவலாக அந்த படம் வந்து பேசப்படுது. இன்னைக்கு வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப thanks and thank you everyone. And முக்கியமாக வேற யாராச்சும் மிஸ் பண்ணியிருந்தா, and cast and crew everybody, ஆக்டர்ஸாக இருக்கட்டும், டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே நான் மோஸ்ட்லி அடுத்த படத்துலையும் ரீட்டைன் பண்ணி சேம் டீம் தான் பண்ணுது. டெக்னிக்கல் டீம், ஆக்டர்ஸும் வந்து சில பேரை மட்டும் ரீட்டைன் பண்ணி பண்ணுறோம். அதை பற்றி அப்டேட்ஸ் அதெல்லாம் வரும். ஒரு சக்ஸஸ்ஃபுல் டீம், இன்னும் ஒரு long way to go ahead. நாங்கள் நல்லபடியாக அடுத்ததுலையும் சந்திக்கிறோம். Thank you so much.